Funny kids.
உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று பதினாறு. க கப்பல். கப்பல் நம்ம கடலில் பயணம் செய்கிற ஒரு வாகனம். நீங்கள் எல்லாரும் கப்பலில் பயணம் செஞ்சுருக்கீங்களா? ங நுங்கு. நுங்கு பனைமரத்தில் காய்க்கும். வெயில் காலத்தில் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ச சக்கரம். தரையில் இயங்குற எல்லா வாகனத்துலேயும் நீங்கள் சக்கரத்தை பார்த்துருப்பீங்க. ஞ ஞமலி. ஞமலினா என்ன தெரியுதா? நாய். நாய் வீட்டு செல்ல பிராணி. இது ரொம்ப நன்றியுள்ளது. ட டமாரம். டமாரங்கிறது நம்மளோட பழங்கால இசைக்கருவி. இதை தட்டும்போது ரொம்ப தூரத்துக்கு இதோட ஓசை கேட்குமா. ந மணல். மணல் கடற்கரையோரங்கள்லேயும் ஆற்றோரங்கள்லேயும் அதிகமாக காணப்படும். த தக்காளி. தக்காளி சிகப்பு நிறத்தில் அழகாக இருக்கும். இது இல்லாமல் குழம்பே இல்லை. எவ்வளோ பேருக்கு டொமேட்டோ சாஸ் பிடிக்கும்?
ந நத்தை. நத்தை மெதுவாக மண்ணில் ஊர்ந்து போகும். அதோட முதுகில் ஒரு ஓடு இருக்கும். யாராவது ஆபத்து விளைவிச்சாங்கன்னா அதோட உடலை ஓட்டுக்குள்ளே இழுத்துக்கும்.
ப பம்பரம். பம்பரத்தை எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? அது கூட ஒரு சாட்டையும் இருக்கும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பழங்கால விளையாட்டு. நீங்கள்லாம் ஃபோன் யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடி அந்த காலத்தில் இதெல்லாம் தான் எல்லாரும் விளையாடினாங்க. நானும் விளையாடிருக்கேன். நீங்களும் விளையாடுறீங்களா? ம மயில். மயில் ஒரு அழகான பறவை. அது மேகங்கள் கூடும்போது தன்னோட தோகையை அழகாக விரித்து ஆடும். ஆண் மயிலுக்கு மட்டும்தான் தோகை இருக்குமா. அது மட்டும் இல்லை, நம்மளோட தேசிய பறவையும் மயில்தான். யா முயல். முயல் ஒரு அழகான விலங்கு. தத்தி தாவி ரொம்ப வேகமாக ஓடும்.
ரா ரயில். ரயில் ரொம்ப நீளமான வண்டி. அதில் நிறைய பெட்டிகள் இருக்கும். தண்டவாளத்தில் பயணிக்கும். நீங்கள் ரயிலில் பயணம் செஞ்சுருக்கீங்களா?
லா லட்டு. லட்டு எல்லாருக்கும் பிடிச்ச மிக சுவையான இனிப்பு. வா வட்டம். வட்ட வடிவத்தில் இருக்க பொருள்கள்லாம் என்னென்ன தெரியுமா? சூரியன், வளையல், நிலா எல்லாமே வட்டமாக இருக்கும். ரா பழங்கள். பழங்கள் உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸை நிறைய வச்சிருக்கு. எல்லாரும் நிறைய பழங்கள் சாப்பிடணும். உடல் அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்கும். லா மிளகாய். மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும். நீங்களாம் மிளகாயை கடிச்சிருக்கீங்களா? ஆறு சுவையுள்ள ஒன்று காரம். ரா இறகு. இறகு எல்லா பறவைகள்லையும் இருக்கும். இறகுகள் தான் பறவைகளுக்கு வண்ணங்களை கொடுக்குது. ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு வண்ணத்தில் இருக்கும். நீங்கள் பறவைகளோட இறகுகள் வச்சு விளையாடி இருக்கீங்களா? நா வானம். வானம் நீல நிறத்தில் இருக்கும். வெள்ளை வெள்ளையா மேகங்களும் இருக்கும். வானத்தில் தான் சூரியன் தெரியும், நிலா தெரியும். இரவு நேரங்களில் பார்த்துருக்கீங்களா? நட்சத்திரங்கள் அழகழகாக வானத்தில் தான் தெரியும்.
Thanks for watching. Funny Kids.